america வில் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக அறியப்படும் charlie Kirk என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். 31 வயதான Kirk யூட்டா பள்ளத்தாக்கு பல்கலைக்கழகத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டிருந்த சூழலில் அப்போதுதான் இந்த மிக மோசமான சம்பவம் நடந்துள்ளது. அவரது மரணத்திற்கு அதிபர் Trump இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக ஒருவரை FBI கைது செய்துள்ளது. america வில் துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்து விட்டதாக பல்வேறு தரப்பினரும் கூறி வருகிறார்கள். அங்கு துப்பாக்கி வைத்திருக்க பெரிய அளவில் கட்டுப்பாடுகள் இல்லை. மேலும் துப்பாக்கிகள் மிக ஈஸியாக கிடைக்கிறது. இதனால் துப்பாக்கி சூடுகளும் வன்முறை சம்பவங்களும் அங்கு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு கூட இதே போலத்தான் Trump பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் அவர் மீது துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது. நல்வாய்ப்பாக அந்த சம்பவத்தில் அவர் உயிர் பிழைத்துக் கொண்டார். துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர கடுமையான கட்டுப்பாடுகள் தேவை என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்தாலும் கூட அதை நடைமுறைக்கு கொண்டு வர முடியவில்லை. இதற்கிடையேதான் america வில் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக அறியப்படும் charlie Kirk என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். 31 வயதான Kirk யூட்டா வேலி பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தார். அப்போது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் charlie பங்கேற்றிருந்த நிலையில் திடீரென அவர் மீது துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் அவர் அங்கேயே உயிரிழந்தார். america வில் இடதுசாரி மற்றும் வலதுசாரி அமைப்புகளுக்கு இடையே பிளவுகள் அதிகரித்துள்ளன. இடதுசாரி மற்றும் வலதுசாரி இயக்கங்கள் இரண்டிலும் அரசியல் வன்முறைகளும் அதிகரித்துள்ளது. அதன் தொடர்ச்சியாகவே இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. america எந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு போக்கை நோக்கி செல்கிறது என்பதை இந்த சம்பவமே காட்டுகிறது. அவரது மரணத்திற்கு அதிபர் டொனால்ட் Trump இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது ட்ரூத் சோசியல் பக்கத்தில், america வின் இளைஞர்களின் இதயத்தை சார்லியை விட சிறப்பாக புரிந்து கொண்டவர் வேறு யாரும் இல்லை. அவர் அனைவராலும் விரும்பப்பட்டவர், பாராட்டப்பட்டவர். எனக்கு தனிப்பட்ட முறையில் அவரை மிகவும் பிடிக்கும். ஆனால் இப்போது அவர் நம்முடன் இல்லை. அவரது குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். charlie, நாங்கள் உன்னை எப்போதும் நேசிக்கிறோம் என பதிவிட்டிருக்கிறார் Trump. மேலும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் அனைத்து அமெரிக்க கொடிகளையும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி வரை அரை கம்பத்தில் பறக்கவிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் america முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்த விசாரணையில் இறங்கிய FBI இது தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்திருப்பதாக அந்த அமைப்பின் இயக்குனர் காஷ் பட்டேல் தெரிவித்துள்ளார். பெருந்திரளாக திரண்ட கூட்டத்தில் charlie பேசிக் கொண்டிருந்தார். அப்போது ஒருவர் america வில் அதிகரித்து வரும் துப்பாக்கி சூடுகள் குறித்து கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு charlie பதிலளித்துக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென துப்பாக்கி சூடு சத்தம் கேட்கவே charlie கழுத்தில் கை வைத்தபடி சரிந்தார். நொடிகளில் அவர் ரத்த வெள்ளத்தில் சரிந்தார். மக்கள் கூட்டம் தெறித்து ஓடியது. இது தொடர்பான பகீர் வீடியோவும் இணையதளத்தில் பரவி வருகிறது. Charlie Kirk the American comeback tour என்ற கல்லூரி சுற்றுப்பயணம் கொலராடோ முதல் வெர்ஜீனியா வரை இளம் வாக்காளர்களை Trump மற்றும் குடியரசுக் கட்சிக்கு ஆதரவாக திரட்டும் நோக்கத்தில் நடத்தி வந்தார். இந்த நிகழ்வின் போதுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. கொலையாளியை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. ஆனால் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. இந்த கொலை தொடர்பாக FBI இயக்குநர் காஷ் பட்டேல் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டதாக எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். சந்தேக நபர் விசாரணைக்கு பிறகு விடுவிக்கப்பட்டார். எங்கள் விசாரணை தொடர்ந்து நடைபெறுகிறது. வெளிப்படைத்தன்மைக்காக தகவல்களை தொடர்ந்து வெளியிடுகிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. சமூக ஊடகங்களில் வெளியான காணொலிகளில் தி அமெரிக்கன் கம்பேக் மற்றும் ப்ரூவ் மீ ராங் என்ற வசனங்கள் பொறிக்கப்பட்ட மேடை மீது அமர்ந்து அவர் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். துப்பாக்கி கலாச்சாரத்தை ஆதரித்து அவர் பேசிக் கொண்டிருந்த போதே இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கிறது. பெண் விடுதலைக்கு எதிர்ப்பு, இஸ்லாமிய எதிர்ப்பு, துப்பாக்கி கலாச்சாரத்திற்கு ஆதரவு, இளைஞர்களிடம் பாசிசத்தை பரப்புவது என Charlie Kirk கடுமையான சர்ச்சைகளுக்கு உள்ளானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கி வன்முறையை ஆதரித்து இவர் பல முறை பேசியும் இருக்கிறார். துப்பாக்கி வைத்திருக்கும் உரிமையை பாதுகாப்பதற்காக உயிரிழப்புகள் ஏற்படுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். துப்பாக்கி வைத்திருப்பது துரதிர்ஷ்டவசமானது, ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என கூட கூறியிருக்கிறார். அப்போது துப்பாக்கி வன்முறையால் ஏற்படும் மனித உயிரிழப்புகளை அவர் அலட்சியப்படுத்தியதாக கூறி அவரது கருத்துக்கு கடும் விமர்சனங்கள் எழுந்தது. பலரும் அவரது பேச்சுக்கள் தீவிரமானவை, கடுமையானவை, பாசிசத்தன்மை கொண்டவை என்று கருதுகிறார்கள். அவரது உரைகளும் பாட்காஸ்டுகளும் கூட பல்வேறு சமூகத்தினரை தாக்கக்கூடிய வகையிலும் வன்முறையை கொண்டாடக்கூடிய வகையிலும் சிவில் உரிமைகளை நிராகரிக்கும் கருத்துக்களால் நிரம்பி வழிகிறது. துப்பாக்கி உரிமைகள் குறித்து Charlie Kirk ஒருமுறை பேசும்போது என்ன சொல்லியிருப்பார் என்றால், துப்பாக்கி இறப்புகள் துரதிர்ஷ்டவசமானவை, ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை என குறிப்பிட்டார். இரண்டாம் சட்ட திருத்தம், அதாவது செகண்ட் அமெண்ட்மெண்ட் வலுவாக வைத்திருக்க இது அவசியம் என கூறினார். இந்த கருத்து மனித உயிர்களை பற்றி கவலைப்படாதது போல இருப்பதாக விமர்சகர்கள் அப்போது தெரிவித்தனர். குடிவரவு குறித்து பேசிய Charlie Kirk புலம்பெயர்ந்தோரை சவுக்கால் அடிக்கலாம் என்றும் அவர்களை அச்சுறுத்தும் பொருட்டு அவர்களுக்கு அருகில் துப்பாக்கி சூடு நடத்தலாம் என்று கூட தெரிவித்திருக்கிறார். மாற்றுப்பாலின நீச்சல் வீராங்கனை லியா தாமஸ் பற்றி அவர் குறிப்பிடும்போது, ஆண்கள் தேவைப்பட்டால் பலவந்தமாக சென்று அவரை நீச்சல் அடிக்க விடாமல் தடுத்திருக்க வேண்டும் என கூறினார். நாஷ்விலேவில் நடந்த பள்ளி துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பிறகு அவர் டிரான்ஸ் ஜிஹாதிகள் என்ற சொல்லை பயன்படுத்தி திருநங்கைகளை விமர்சனம் செய்தார். மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரை மோசமானவர் என்று நிராகரித்த அவர் சிவில் உரிமைகள் சட்டம் ஒரு பெரிய தவறு எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். கருப்பின மக்கள் வெள்ளையர்களை குறிவைத்து சுற்றித் திரிகிறார்கள் என்று கூறிய அவர் கருப்பின வரலாற்று மாதத்தை, அதாவது பிளாக் ஹிஸ்டரி மந்த், அதனையும் கேலி செய்தார். அதோடு கருப்பின மக்கள் தொடர்ந்து அடிமைகளாக இருப்பதே சரி, அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படுவது தவறு என்று கூட இந்த Charlie Kirk பேசி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.